கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எல்லாம் ஒன்று தான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபோனில் ஒரு முக்கியமான தகவல்லாம் டெலீட் பண்ணாமல் வச்சுருப்பாங்க ஃபோனில். சில பேர் ஃபோன்லாம் ஃபுல்லாகிட்டு இருக்கும் மெமரிஸ். ஆமாம், அது எஸ்எம்எஸ் கூட உள்ளே வர முடியாத அளவுக்கு வெளியே சுற்றின்னு இருக்கும். புரியுது என்ன சொல்கிறேன்ட்டு? இவ்வளோ சேர்த்து வச்சுக்கிற நீ எங்கே ஆவ? காட்சி நீ பார்த்த பதிவாயிடுச்சு, திரும்ப கண்ணை மூடுற கனவு வருது. பார்க்காத காட்சிகள் கனவாக வர்றது இல்லை, சில பேருக்கு மட்டும்தான் வருது. நிறைய பேருக்கு கனவுல கலர் இல்லை, பிளாக் அண்ட் ஒயிட் தான். நிறைய பேர் கனவுல சத்தம் இல்லை, ஊமை படம் தான். ஸோ கனவுகள் எல்லாரும் ஒரே மாதிரி பார்க்குறாங்களான்னா இல்லை. காட்சிகளையும் அதே மாதிரி பார்க்குறாங்கன்னா அப்படி இல்லவே இல்லை. இந்த வீடை பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்குது, இல்லை. ஜன்னல் அமைப்பெல்லாம் வேறு வேறு மாதிரி இருக்குது. மேலே ஒரு முக்கோணம், திரும்ப ஒரு முக்கோணம் போட்டுக்கிறான் சில வீட்டில். சில வீட்டில் மேலே மட்டும் முக்கோணம், ஒரு வீட்டில் எதில் இல்லை. ஆனால் சாதாரணமாக பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது.
யூனிஃபார்ம் இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆனால் நுட்பமாக பார்த்தா டிஃப்ரென்ஸ் தெரியுது. கனவுகள் கூட நுட்பமாக பார்க்க தெரிஞ்சிச்சேன்னா, நீ சராசரியாக கண்களில் பார்க்குற காட்சிகளே நீ சரியாக பார்க்காத, நீ கனவுல மட்டும் எப்படி பார்க்க போகிற? என்ன கேட்டால் உன் கண்களை நீ சரியாகவே பயன்படுத்தவே இல்லை. அப்புறமா கண் இல்லாத உங்கள் புலன்கள் தான் ஓரளவுக்கு என்ன பண்ணுது? என்ன கேட்டால் கண்ணில் பார்க்குற காட்சியை விட கனவு கொஞ்சம் நேர்மையாக இருக்குது. கனவு கொஞ்சம் என்ன இருக்குது? நேர்மையாக இருக்குது. கண்களில் கூட நீங்கள் நேர்மையாக இல்லை, பார்க்குறதே இல்லை. ஒரு புள்ளி உங்களால் நான் அழகாக பார்க்க முடியல. ஏன்னா விகல்பம் இருக்குது உள்ளே. எதனா பார்த்தா எப்படி பார்க்கணும்னு முன்னாடியே முன்முடிவு பண்ணிட்டு தான் என்ன பண்ணுற நீ ஒன்றை பார்க்குற. பொம்பளை இப்படி பார்க்கணும், ஆம்பளை இப்படி பார்க்கணும், என்ன பண்ணிட்டாங்க உனக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க. இவனை ஏழையாக பார்க்கணும், இவனை பணக்காரனாக பார்க்கணும், இவனை பாஸாக பார்க்கணும். இந்த மலர்கள் அழகாக இருக்குது, மயில் அழகாக இருக்குதுன்னு சொன்னால் நீ என்ன தான் சொல்லுங்கிற? அதை பார்த்தாலும் மயில் அழகாக வருது உண்மையிலேயே. மயில் மயிலாக இருக்குது, அவ்வளவுதான். அது ஒன்றும் அழகாகவும் இல்லை, அசிங்கமாகவும் இல்லை. நீ தான் என்ன சொல்லுங்கிற? மயில் அழகாகுதுன்ட்டு வான்கோழி அசிங்கமாகுதுன்ற. இதில் வர எவனோ ஒருத்தன் கவிதை வர எழுதிட்டான், வான்கோழி மயிலை பார்த்து என்ன பண்ணுது, தானும் மயில் என்ன பாவிச்சு ஆடுதுன்னு. டேய், அது மயிலாக இருந்தால் என் மயிருக்கு என்னடா? நான் வான்கோழியாக இருந்தாலும் எனக்கு ரெக்கை இருக்குது, என்ன பண்ணுவேன் நான்? எந்த சேவல்லாம் கலராக இருந்து செவலி கலர் இருந்தால் தான் கிஸ் கொடுக்கணுமா என்ன? ரெக்கை கீழே விட்டாவே கிஸ் கொடுக்குதுன்னு அர்த்தம். இந்த சேவல் பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கை அடி விடும் சைடில் அடி டக்குன்னு ஒரு பொம்பளை கோழி பார்த்தீங்கன்னா கிஸ் அடிக்குது. அது இப்போ என்ஜாய் பண்ணுறது கனவுல என்ன இருக்கலாம், என்ன பண்ணலாம், நேர்ல என்ன முதல்ல எனக்குன்னா தெரியணும், அனுபவிக்க தெரியணும். அதனால் கனவுல பார்க்குற காட்சி ஒன்றா, கனவு நேரில் பார்க்குற காட்சியெல்லாம் ஒன்று, ரெண்டுமே என்ன பண்ண நீ பாரு. கனவுல பயப்படுற, அலற, பக்கத்தில் உங்களை தொடக்கூட முடியலையேன்னு அப்படி கஷ்டப்படுற. ஓரளவுக்கு உண்மையாகுது இது. வெளியே பயப்படுற காட்ட மாட்டேன்ற, அப்படியே தைரியசாலி மாதிரி என்ன பண்ற, நடிக்கிற. கனவுல என்ன பண்ண முடியல உன்னால, நடிக்க முடியல, அலற.
நிக்க முடியாது.
எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் அப்படியே நேர்மையான ஒரு மனிதர், வாங்க உட்காருங்க, யாருன்னா வந்து இஷ்டா கூட பார்த்து போங்க பரவாயில்லன்னு. கனவுல வெட்டுறா குத்துறான்னு கத்துவாரு. ஏன் உல்டா உல்டாவா வாழ்ந்துங்கிறாரு. மனசுக்கிட்ட சொல்லிட்டாரு என்னன்னு, நல்லவனா இருக்கணும் தம்பி. எப்படி இருக்கணும்? நல்லவனா இருக்கணும். மனசு மற்றவங்க மனசு நோகிற மாதிரி பேசுற கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால தான் பண்ணுகிறாரு. உள்ள இருந்து ஒருத்தன் சொல்றாடாய் நீ அவன் கேடவே கிடையாது. அதனால கனவுல வர காட்சியும் நேரில் இருக்கிற காட்சியும் ஒன்னானா என்ஜாய் பண்ண தெரிஞ்சா தானே. கனவே இல்லாமல் ஆயிடும். எப்போ நேர்லயே சரியா வந்துட்டீங்கன்னா, நேர்லயே நீங்கள் சந்தோஷமா இருந்தீங்கன்னா கனவு எப்படி தான் இருக்கான்,
ஒரே மாதிரி தான் இருக்கும்.
அப்படியே உற்சாகமாக தான் இருப்பீங்க. கடவுள் உங்களுக்கு ஒரு வரம் கொடுத்துக்கிறான். அட்லீஸ்ட் நீ கனவுலனாச்சும் என்ன பண்ணிக்க,
நல்லா
உண்மையா இரு.
உண்மையா இருக்குது.
கனவு தான் ஓரளவுக்கு உனக்கு என்ன பண்ணுது இப்போ உண்மையை உணர்த்துது. உனக்கு 15 வயசு 16 வயசு 20 வயசு ஆயிடுச்சு, காம உணர்வுகள் வந்துடுச்சு, எந்த பொம்பளையும் பார்க்க மாட்டேன்ட்டு இருமாப்பா தாங்கிற.
நீ
ஆனால் கனவுல ரொம்ப ஊர்வசி வந்து ஆடி காலங்கத்தால ஜெட்டி ஈரமாயிடுச்சு. யார் எப்போ யார் உண்மையாக இப்போ? கனவுல இருக்கிறவன் தான் எப்படிங்கிறான், நேராக இருக்கிறதுனால இந்த சமூகம் உன்னை உண்மையாக இருக்கக்கூடாதுன்னே சொல்லி கொடுத்துருச்சு.
உண்மையா தான்.
உன்னால் என்ன பண்ண முடியல, உண்மையா இருக்க முடியல. புரியுதா? ஒரு ஆண் ஒரு பெண் பார்த்து I want to fuck யூன்னு சொல்ல முடியாது. ஆனால் கனவுல மனசுக்குள்ள எத்தனை முறை என்ன பண்ணின்னு இருக்கலாம். என்ன கேட்பாங்களா என்ன?
ம்.
ஏன் சுதந்திரம் இருக்குது அங்கே வெளியா? ஃப்ரீடம் ஆஃப் லைஃப் இல்லை, சமூக ஒழுக்கம் உன்னை தடுக்குது. புரிஞ்சுட்டு வெளியும் கூட நீ அப்படி இருக்கலாம். அப்போ கனவுலையும் அது வராது, வெளியும் அது வராது. வெளியவும் சரியாக இருந்தால் உள்ளே சரி பண்ணிடலாம், உள்ளே சரி இருந்தால் வெளியவும் சரியாயிடும். அதனால் கனவும் காட்சியும் ஒன்று தானேன்னா ரெண்டும் ஒன்றா ரெண்டான்றதெல்லாம் இல்லை. நீ அதை எப்படி என்ஜாய் பண்ணிக்கிற, நீ எதை எப்படி அனுபவிக்கிற, அதை எப்படி எடுத்துன்னு போகிறன்றதை பொறுத்து தான் மாறுது. அது காட்சிகள் பிரச்சனை இல்லை, காட்சியில் பிழை இல்லை.
பார்க்குறவங்ககிட்ட தான் பிழை இருக்குது. ஓவியத்தில் ஜீவன் எங்கு உள்ளது? உத்து பார்க்கும் அந்த ஆணின் கண்ணில் உள்ளது. அது அழகுன்னு என் கையில் தான் இருக்குது. கற்றுக்கிறதுனாலையா உண்மையா? உண்மையாக எதையெல்லாம் பார்த்து பாருங்கள், எதுவுமே அழகாகவும் இல்லை, அசிங்கமாகவும் இல்லை. அது இருக்குது, நான் இருக்கிறேன். அது இருக்குது, நான் இருக்கிறேன். நான் அழகுன்னு சொல்லிக்கிறதெல்லாம் எனக்கு தேர்ந்தெடுக்கிற உரிமை இருந்தாலும் நான் தேர்ந்தெடுத்ததெல்லாம் எடுத்து வச்சு அழகுன்னு சொல்லிக்கிறேன். பரவாயில்லன்றேன் நான். என்ன பண்ணேன்? பரவாயில்ல, ஏமாத்து இந்த சமூகத்தை, ஆனால் உன்னை ஏமாத்துறியன்ற. கனவு உன்னை ஏமாற்றக்கூடாது. கனவு கிட்ட போய் ஏமாற்ற முடியாது உன்னால். அங்கே போய் நீ நல்லவனாலாம் நடிக்கவே முடியாது. அங்கே உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் ஓரளவுக்கு கனவு சரியாகுது, நேரம் தான் சரியா இல்லை. கொஞ்சமாச்சும் கொஞ்சம் வாழ்கிற இடங்க தான் கனவுல தான். அதையும் பிடிக்கிட்டுன்னா என்ன ஆகும்? நீங்கள் கனவுல சந்தோஷமாக இருந்துங்க, நேரில் சந்தோஷமாக இருக்க முடியாது. என்ன சொல்கிறீங்க? என்ன சொல்கிற? காலைல சரவணன் சொல்லிட்டாரு, நீங்கள் என்ன வேணா பூந்து விளாடலாம், நான் கொஞ்சம் பார்த்து தான் பேசணும் நானுன்ட்டாரு. என்ன மாதிரி நீங்களும் கூட பேசலாம், நீங்களும் கூட என்ன பண்ணலாம், வாழலாம். கொஞ்சம் தைரியம் வேணும். நேர்மை வந்துச்சுன்னா தைரியம் வந்துடும். நீங்கள் அப்படி பேசுறதே இல்லையே, எஸ் சொல்ல தானே பேசுகிறீங்க. அவங்க எனக்கு எஸ் சொல்லணும்னு தானே பேசுகிறீங்க. நோ சொல்லவும் நீங்கள் உரிமை கொடுக்கவே இல்லையே. நோ சொல்கிறதுக்கும் உங்களுக்கு சான்ஸ் கொடுக்கணும். எதிராளி கூட பேசும்போது அவங்க என்ன சொல்லவும் உரிமை கொடுக்கணும், நோ சொல்லவும் உரிமை கொடுக்கணும்.
நான் சொல்லுவோம்.
என்கிட்ட ஈஸி
அது ஏத்துக்கிற பக்குவமும் நம்மளுக்கு வேணும்.
இருந்தால் தான் நம்ம ஃப்ரீயாக பேச முடியும், இல்லை பேச முடியாது.
பேச முடியும். சொல்ல.
பிரச்சனையே அங்கே தான். அதனால் நோ சொல்கிற உரிமையோடு பேசுங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.